ஐம்பத்தெட்டாயிரம் பூத்துலேயும் ஒரு அஞ்சு பேர் நிர்வாகியை போடுற அளவுக்கு அவருக்கு இருக்குதுன்னா நிச்சயமாக இது இன்று நேற்று வந்ததல்ல. அவருடைய விஜய் ரசிகர் மன்றம், அப்புறம் அதை மக்கள் இயக்கமாக மாற்றி அதை ஒரு பத்து வருஷம் கொண்டு வந்து இன்னைக்கு கட்சியாக அதை மாற்றியிருக்கார். தாவேக்காவா பரிணாம வளர்ச்சி தான். குழந்தை, வாலிபன், அப்படி இன்னைக்கு வந்து ஒரு மிடில் கிளாஸாக மிடில் ஏஜ்டு பர்சனாக தவெக பொலிட்டிக்கலாக வந்திருக்கு. அதை ஏதோ நேற்று பிறந்த குழந்தை, அனுபவம் இல்லை அப்படின்லாம் இவங்க கொச்சப்படுத்துகிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அரசியல் அனுபவம் என்ன நான் கேட்குறேன். உதயநிதி ஸ்டாலின் திமுகவில் இளைஞர் அணி தலைவராக, எம்எல்ஏவா, மந்திரி ஆகிறதுக்கு முன்னால் என்ன மக்கள் தொண்டு செஞ்சிருக்காரு? ஆனால் விஜய் இருபது வருஷத்துக்கு முன்னாலேயே எவ்வளோ மக்கள் தொண்டு செஞ்சிருக்காரு. அதனால் வந்துங்க சும்மா அனுபவம் இல்லை, அரசியல் அவருக்கு தெரியல, புரியலாம். விஜய் வந்து காயை நல்லா நகர்த்துறார். ரெண்டாவது பாருங்க, விஜய் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் ஏன் அவரை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு அவர் ஒரு புதிய ஒரு வெளிச்சமாக, புதிய ஒரு காற்றாக வரார். இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்று வரையில் இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆண்டிருக்கணும். இந்த கட்சி அவங்க மேலே தப்பு சொல்லுவாங்க, அந்த கட்சி இவங்க மேலே தப்பு சொல்லுவாங்க, இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்போ இந்த இரண்டு கட்சிகளையும் விரும்பாத வெறுக்கிற மக்களுக்கு ஒரு வடிகாலே இல்லாமல் போச்சு. விஜயகாந்த் வந்தார், அப்படி இப்படி வந்தாங்க, ஆனால் ஒரு முழுமையான வடிகால் அமையல. நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா மூன்றில் ஒரு பங்கு வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இந்த இரண்டு கட்சிகளையும் எதிர்க்கிறாங்க, வேணான்னு நினைக்கிறாங்க, வேற யாராவது வரமாட்டாங்களான்னு. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக வந்திருக்கார். விஜய் வந்து எடுத்த எடுப்புலேயே இருபது இல்லைங்க, முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆதரவாளர்கள் இருக்குதுங்க. அவர் தேர்தலில் நிற்கும் போது தெரியும் பாருங்க.